ஒரு இடத்த வந்து பயங்கரமாக நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குன்னா அது வந்து காலப்போக்கில் வந்துட்டு நேரங்கள் குறைய குறைய அது வந்து அமைய ஆரம்பிச்சிடும். அதே அந்த இடத்த ஒரு ஆள் போயிட்டு அதில் கட்டைகளை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருந்தால் அந்த நெருப்பு வந்து அணையவே அணையாது. அதுமாரி தான் வந்து குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸுங்களோட பிரச்சனை, அண்ணன் தம்பிகளோட பிரச்சனை, இப்படிலாம் பிரச்சனை நடக்கும்போது அது வந்து அவங்களுக்குள்ளே அந்த பிரச்சனை இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது சுமூகமாக போயிடும். சரி, ஒரு அண்ணன் தான் சொன்னால் போகிறான், தம்பி தான் சொன்னான், கணவன் தானே விடு, இது மனைவி தானே அப்படின்னு சொன்னால் போகிறாங்கன்னு அது போயிடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டையை போட்டு கொளுத்திட்டு இருக்கிற மாரி மூன்றாம் நபர் வந்து உங்கள் லைஃப்பில் வந்துக்கிட்டு அவன் அதை சொன்னான், இவன் அதை சொன்னான், யார்கிட்டையும் நீங்கள் வந்து சஜஷன் கேட்கும்போது இல்லை அது அப்படி சொல்லிட்டானா இப்படி சொல்லிட்டானான்னு சொல்லிட்டு உங்கள் குடும்பத்தை நாசம் பண்ணிவிட்டு அவங்க எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் மூன்றாம் நபரோட வார்த்தையை யாரும் கேட்காதீங்க. அப்படி கேட்டிங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷன் ஆகாது. உங்களோட ப்ரொமோஷனை தட்டி பறிக்க யார்கிட்ட வந்து நெண்டு விட்டு அவன் முன்னேறிக்குவான். இல்லை குடும்பத்தில் பிரச்சனை ஆகுது யார்கிட்ட நீங்கள் வந்துட்டு நியாயம் சொல்ல போனீங்கன்னா அவனே ஒரு இவனாக இருப்பான், நியாயம் சொல்கிறதுக்கான தகுதி இல்லாமல் இருப்பான். அவன்கிட்ட நீங்கள் நியாயம் சொல்லும்போது அவன் தவறான முடிவு தான் சொல்லுவான். உங்கள் லைஃபு ரொம்ப மோசமாயிரும்.